நான் இந்த தொழில வந்து நிக்கிறேன்னா அதுக்கு கலைப்புலிஜி சேகர் தான் காரணம். நேத்து நீ Vishal தம்பியை பத்தி சொன்னிய பாண்டிச்சேரி இன்சிடென்ட், அது கொஞ்சம் சொல்ல.
நான் வந்து இது ஓனர் இந்த படத்துக்கு நானே ஒரு நான் இப்ப வந்து யாரையும் சொல்றேன்.
சே சே கஷ்டமா இருக்குப்பா. பிதாமகன் அவர் Vishal பொய்யா எவ்வளோ பெரிய பெரிய நடிகர்லாம் கூப்பிட்டு ஏமாத்துறேன். ஞானவேல் ராஜா இருக்கார் பார், அவர் உத்தம 10 கோடி கொடுத்து மாட்டிக்கினாரு. உனக்கு ஒரு குடும்பம் சப்போர்ட் பண்ணுது பார், அதான் கொடுமை. 17 கோடி உனக்கு லாபம். அந்த தயாரிப்பை கத்தி சண்டை ப்ரொடியூசருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா நீ? அவர் ஏமாத்துறதுக்கு அவர் மார்ச் மாதம் அவர் பிறந்த நாளுக்கு ஒரு அடிக்கல் நாட்டினேன், அதோடு அவர் அனுப்பிச்சிட்டேன். அவருக்கு வந்து வாட்சது ஒரு தப்பு. ஆனால் தப்பு தப்பாகவே போவோம். இன்னும் எத்தினி இருக்குது பார், 1ஆம் தேதி இருக்குது. அண்ணே அண்ணே சந்திக்கிறேனே கண்டிப்பாக. அந்த ஒரு வாஞ்சி, அன்பு, ஈடுபாடு, உணர்வு அப்படியே ஒட்டுமொத்தமாக இருக்கும். அண்ணே எப்படியாவது நீங்கள் வந்து ராதாகிருஷ்ணன் நீங்கள் ஆதரிக்கணுண்ணே அண்ணே அண்ணே அப்படின்னு. இல்லை தம்பி நம்ம பேசுவோம், கண்டிப்பாக பண்ணுவோம் பண்ணுவோன்னு. அதுக்கு ஒரு விடியல் விடிந்தது. தம்பி சிவா கிட்ட பேசி ராதாகிருஷ்ணனோட இணைந்து பணியாற்ற வச்சேன். அதுக்கடுத்து என் மனதில் வந்து நிற்காம நான் இந்த தொழிலில் வந்து நிற்கிறேன்னா அதுக்கு கலைப்புலிஜி சேகர் தான் காரணம். மீரான் சாத்தரில் 5ஆம் நம்பரில் வந்து விநியோகஸ்தனாக இருக்கும்போது பகல் நேரத்தில் என்கிட்ட வந்து உட்காந்துன்னு கதைகள் சொல்லும். இன்னும் என் மனசில் மீண்டும் பராசக்தி இருக்குது, யார் பார்ட் 2 இருக்குது, இப்படி எண்ணிறந்த பொல்லாத ஊர். இன்னைக்கு சொன்னா கூட அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகும். தம்பி Vishal நீ கூட அதில் நடிக்கலாம். ஏன்னா ஒரு வெற்றி படமாவது கிடைக்கும். ஏன்னா 12 படம் நீ தோத்துருக்கிற. இந்த 12 படம் எடுத்த தயாரிப்பாளர் ரோட்ல நின்று 6 கோடி 7 கோடி 5 கோடின்னு தொலைச்சி போயிருக்கிறான். அவனுக்கெல்லாம் நீ வழி பண்ணல. இன்னைக்கு உகாதி, இந்த உகாதியில ரமேஷ் நாயுடு மிகப்பெரிய செல்வந்தன், மாபெரும் வசதியானவர். அவர் உன்னை வச்சு ஒரு படம் சமர்னு எடுத்தார். இன்னைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியலன்னு கஷ்டப்படுறாரு. இன்னைக்கு உகாதியில வந்து எனக்கு ஃபோன் பண்றாரு, என் ஊர்ல இருந்து அத்தனை பேரையும் நான் கூட்டின்னு வரேன். என்ன சொல்றாருன்னா, சமர் படத்தினுடைய கிளைமாக்ஸ் காட்சி பாண்டிச்சேரியில நடக்குது. 1200 விநியோக தயாரிப்பாளர்களே உங்களுக்கு தான் இந்த Thanu வாஞ்சியுடன் கேட்டுக்கொள்வது, இந்த ரமேஷ் நாயுடுவை தெலுங்கு பட தயாரிப்பாளர், தமிழ் படம் Vishal வைத்திருந்தார் சமர் என்ற படம், திருதான் டைரக்டர். பாண்டிச்சேரியில கிளைமாக்ஸ் காட்சி, கிளைமாக்ஸ் காட்சியில வந்து கனல் கண்ணன் ஸ்டண்ட் மாஸ்டர் இருக்காரு, நடிகர் சம்பத் இருக்கிறாரு. அந்த இடத்துல இந்த Vishal வந்து தம்பி கேட்கிறாரு, எனக்கு படத்தினுடைய தெலுங்கு ரைட்ஸ் வேணும்னு கேட்கிறாரு. அவர் தரமாட்டேன், ஆல்ரெடி வித்துட்டேன் சார், உங்களுக்கு தான் சம்பளம் பேசின பிறகு 4000 ரூபாய் கொடுத்துட்டேன், எதுக்கு சார் நான் கொடுக்கணுன்றார். அந்த கோபத்தில் அவர் மனைவியோட கிளைமாக்ஸ் காட்சி பார்க்கறதுக்கு குழந்தையோட பாண்டிச்சேரிக்கு வராரு. இந்த ஆள் வந்தா நான் வெளியேறிடுவேன்னு வந்த உடனே கிளம்பி போயிட்டாங்க அவரு.
Vishal கிளம்பி போயிட்டாரு. ஒரு தயாரிப்பாளர் கோடிக்கணக்கில் போட்டு படம் எடுக்கிறாரு. ஒரு ஏரியா உனக்கு கொடுக்கலன்றதுக்காக நீ அந்த கோபத்துல நீ அந்த இடத்த விட்டு போயிட்டு அன்னைக்கு கிளம்பி படம் நடக்கல. அதுக்கப்புறம் அந்த பினான்சியரு இவர் இல்லாம, தயாரிப்பாளர் இல்லாம இருந்தாதான் நான் வருவேன்னு சொல்லி அடம் பிடிச்சு அந்த படத்துல வந்து படத்தை முடிச்சிருக்காங்க. உங்க லைன்ல இப்ப நான் ட்ரை பண்றேன், அவருக்கு கிடைச்சாருன்னா அந்த ரமேஷ் நாயுடுனுடைய அவலக்குரலை நீங்க கேளுங்க. கிடைச்சிட்டாருன்னா பாக்குறேன். இன்னைக்கு உகாதி எதுவும் அவர் கேட்கறாங்க.
Sir, good evening.
Rameshji, Ugadi வாழ்த்துக்கள்.
Thank you sir, thank you.
நேத்து நீ Vishal தம்பியை பத்தி சொன்னிய பாண்டிச்சேரி இன்சிடென்ட், அது கொஞ்சம் சொல்ல.
ஆக்சுவலாக வச்சு சமர் படத்துக்கு நான் ப்ரொடியூசர் சார்.
ஆ
அந்த படம் வந்து ஆக்சுவலி மிடில் வந்து திடீர்னு வந்து ஷூட்டிங்கு வரக்கூடாது ப்ரொடியூசர்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு.
ம்
சரி, அப்புறம் வந்து சரி ஓகே படம் முடிச்சா போதும்னு சொல்லிட்டு நான் வந்து சரி அப்படியே சைலண்டாக பின்னாடி இருக்க அப்படியே ஷூட்டிங் எல்லாம் இல்லை.
ம்
கடைசி நாள் பாண்டிச்சேரியில் அன்னைக்கு பூசணிக்காய் உரிக்கணும் சார்.
ம்
நானும் ஒய்ஃபும் நம்ம பையன் கரெக்டு 1 o'clock lunch time அங்கே போயிருக்கோம்.
ஆ
போட்டு ஷூட்டிங் ப்ரொடியூசர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எது வந்திருக்காரோ அதே அந்த ஸ்பாட்ல மனோஜ் பாஜ்பாயி, ஜேடி சக்கரவர்த்தி, கனல் கண்ணனும், சம்பத் எல்லாம் ஆக்டர்ஸ் வந்து 550 பேர் இருக்காங்க.
ம் ம்
அந்த ஸ்பாட்ல வந்து ப்ரொடியூசர் வந்திருக்காரு, வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ரூம் போய் உட்காந்துருக்காரு. ப்ரொடியூசர் இருந்தால் நான் ஷூட்டிங் பண்ண மாட்டேன், நான் வரமாட்டேன்.
பாரு. ம்
அதுக்கு வந்து சார் படம் முடிச்சா போதும்.
ம்
நான் வந்து ஃபுல் அமௌண்ட் செட்டில் பண்ணியாச்சு, ஒரு ரூபாய் கூட பெண்டிங் கிடையாது.
ம்
எதுக்கு இப்படி ஒரு ப்ரொடியூசருக்கு இவ்வளோ கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி
ம்
வீடு ப்ராப்பர்ட்டி எல்லாம் நம்ம வந்து மார்கேஜ் பண்ணிட்டு பண்ணி கூட இவ்வளோ லைஃப்ல இந்த வியாபாரம் நம்ம பண்ணணுமா ஒரு ஃபீலிங் ஆகி போயிடுச்சு.
ம் ம் ம்
அந்த அப்பதான் ஹைதராபாத் வந்திருக்கு. ஹைதராபாத் வந்து இப்போ ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணிருக்கு.
ம்
எங்க லைஃப்ல வந்து இவ்வளோ துட்டு இன்வெஸ்ட் பண்ணி நான் வந்து இது ஓனர் இந்த படத்துக்கு நானே வருவதுன்னா அப்போ வந்து யாரையும் சொல்லணும்.
ம் ம் சே சே கஷ்டமா இருக்குப்பா. ம்
அது இந்த கஷ்டம் வந்து எல்லா ப்ரொடியூசரும் வந்திருக்காது. பட் வந்து நமக்கு என்ன டிஸ்பியூட் கிடையாது, ஏது கிடையாது, சம் என்ன ப்ராப்ளம் தெரியாது. பட் ப்ரொடியூசரும் 50% முடிச்சப்பறம் ப்ரொடியூசரும் ஓட ஷூட்டிங் வரதான் நான் வந்து நினைக்க மாட்டேன்.
ம் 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 பாரு. ம் இவர் வந்து 1200 தயாரிப்பாளருக்கு வீடு கட்டி கட்டி போறாராம், வாழ்க்கை கொடுக்க போறாராம். உன்னையே வர வேணாம்னு சொன்னாரு, சம்பளத்தை மொத்தமா வாங்கிக்கணும். சரிப்பா, உனக்கு
சம்பளம் வந்து Telugu Tamil full amount settle பண்ணியிருக்கோம். ஒரு ரூபாய் கூட நம்ம டிஸ்கவுண்ட் கூட கேட்கல.
சரி, நீ இந்த அதை கொஞ்சம் தெலுங்குல கொஞ்சம் ஒரே ஒரு வார்த்தை சொல்லி சுபாகான்ஸ்லன்னு தெலுங்குல.
ఉగాది శుభాకాంక్షలు. Thank you.
ஓகேம்மா, தேங்க்யூம்மா. இவர் வந்து சினிமாவை காப்பாற்ற போற பிதாமகன் அவர் Vishal. இன்னும் எத்தினி இருக்குது பாரு, 1ஆம் தேதி இருக்குது, கொஞ்சம் நஞ்சம் இல்ல. இந்த சினிமாவில் கேலி கூத்தாக்கினீரியா சொன்னார் பாரு. போன வருஷம் மார்ச் மாசம் 5ஆம் தேதி வந்து அடிக்கல் நாட்டிட்டு பொய்யா எவ்வளோ பெரிய பெரிய நடிகர்லாம் கூப்பிட்டு ஏமாத்துற, உனக்கு இது தேவையா? அப்படின்னா உனக்கு அப்படி பதவி நாக்காளி வெறி. நீ இதே படத்தை வந்து ஒரு படத்துல நடிச்சுன்னு இருக்க போற, இங்க ஒரு ஷூட்டிங் நடந்துன்னு இருக்குது, ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு கிளைமாக்ஸ் எடுத்து அத்தனை ஆர்டிஸ்ட் 10-15 ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. இங்க படம் ரிலீஸ்ல பிரச்சனை வருது, இந்த ப்ரொடியூசர் அழுகுறாரு, நீ தயாரிப்பு சங்க தலைவரா கனவுல வந்துட்டேன்னு வச்சுக்கோ, நீ அந்த ஷூட்டிங் வர முடியுமா? அப்படி வந்துட்டா அந்த ப்ரொடியூசரோட நிலைமை என்ன? 2 நாள் பஞ்சாயத்து நடக்குது, மொட்டை சிவா கட்டசாக்கு 3 நாள் நடந்தது. ஞானவேல் ராஜா இருக்கார் பார், அவர் உத்தம 10 கோடி கொடுத்து மாட்டிக்கினாரு. அப்பப்போ அவர் மாட்டிப்பாரு, அவரை எஸ்கேப் பண்ணி விடுறது நாங்க வந்து அவர் சமாதான தீர்வு பண்ணா எங்களுக்கு கட்ட பஞ்சாயத்துன்னு பேரு. என்ன இது அநியாயம்? இந்த சினிமாவை அழிக்கிற ஒரு அழிவு சக்தி நீ. உனக்கு ஒரு குடும்பம் சப்போர்ட் பண்ணுது பாரு, அதான் கொடுமை. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. நீ எல்லாரையும் கேலி கூத்தா நினைச்சுன்னு இருக்கிற. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சகோதரர் KR அவர்கள், அவர் பொறுப்புல இருக்கும்போது ட்ரஸ்ட் போர்டு தலைவராக இருந்தாரு. 1,35,00,000 ரூபாய் பணத்தை சங்கத்துக்கு ஒப்படைக்கல. கிட்டத்தட்ட 2-3 வருஷமா அந்த பணத்தை ஒப்படைக்காம அவர் இஷ்டத்துக்கு அந்த வட்டி பணத்தை அவர் இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு இருந்தாரு. இல்லைன்னு சொல்ல முடியுமா? எஸ்ஏசி சாரை நான் ரொம்ப மதிக்கிறேன், பூஜிக்கிறேன், வணங்குறேன். அவர் அந்த அணியில நிக்கிறாரு. அவரே அவர் வீட்டை நோக்கி படையெடுத்தாரு. படையெடுத்து பணத்தை திருப்பி கொடு, சங்கத்துக்கு ஒப்படைனாரு. ராஜன் சார் உள்ள போய் முற்றுகை போராட்டம் நடத்தினாரு, கொடுத்தியா? இன்னொரு அரசாங்கம் வந்து அதுக்கப்புறம் ராமநாராயண் பீரியட்ல தான் அந்த பணம் வந்து ஒப்படைக்கப்பட்டது. இப்ப 7 கோடி வச்சிருக்கிறோம். நீ என்ன பண்ண போறன்றது எனக்கு தெரியல. நான் வரப்போறது இல்லைன்னு வச்சுக்க. நீ என்ன எதுக்காக நீங்க எல்லாம் இப்படி வந்து வரீங்கன்றது எனக்கு தெரியல. நான்லாம் சொன்ன பாரு, போன பொதுக்குழுல அடுத்த முறை தேர்தலில் நான் நிற்க மாட்டேன், இளைஞர்களுக்கு வழி விடுவேன். தம்பி ராதாகிருஷ்ணன் அடையாளம் காமிச்சாச்சு. பிரமாதமா நடத்துவார், பிரமாதமா நடத்துவார். எவ்வளவு எப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு சினிமா இருக்குது. 3 கடல் சூழ்ந்திருக்காரு, 3 பக்கம் 3 ஆபத்து திரையுலகை நோக்கி வந்துனுது. வர படங்கள்லாம் ஓட மாட்டேங்குது. இதுக்கு ஏதாவது ஒரு கட்டியம் கோரணும். அப்படி வருவாயை பெருக்கிறதுக்கு என்னென்ன திட்டங்கள் திட்டத்துக்கு நல்ல நல்ல தம்பிகள்லாம் இங்க வந்திருக்காங்க. இன்னைக்கு கலைப்புலி சேகர் வந்திருக்கிறாருன்னா சாதாரண இல்லை. அவருடைய வழிகாட்டுதல் இந்த அரணா இருக்கும் ராதாகிருஷ்ணனுக்கு. கலைப்புலி சேகரை வந்து கொஞ்சம் கூட கெஞ்சித்து கூட விட்டு கொடுக்க வேண்டியதில்லை. கலைப்புலி சேகர் அவர்கள் எனது நண்பர் மட்டுமல்ல, எதிர்காலத்திலே இந்த சங்கத்திற்கு வழிநடத்துறதுக்கு நல்ல ஆலோசனை கூறுவது ஒரு குழு அமைத்து அதுக்கு நீங்க தான் தலைவராக வரீங்க.
அந்த குழுவுக்கு உங்களுக்கு பக்கத்துணையா செயலரா தம்பி சிவா இருப்பாரு, பக்கத்துணையா நாங்கெல்லாம் கூட ரத்தீஸ் அவர்களும் நானும் இருப்போம். ஆகவே இங்க இது வந்து பட்டு போகாம இந்த சினிமா காக்கப்படும். நான் திரும்பவும் சொல்றேன், தம்பி Vishal 12 படம் எடுத்து தயாரித்து கஷ்டப்பட்டு இருக்கிறான். சமரு, தோரணை, வெடி, ஆம்பளை, எத்தனை படங்கள். கடைசியில ஒரு படம் கத்தி சண்டை, அத்தனை அப்படி அடிபட்டுக்குது. அது அந்த அடுத்து ஒரு அந்த படத்தை தயாரிக்கிற ஒரு படம் கொடுத்து 21 கோடி வாங்கியிருக்கிறாங்க துப்பறிவாளனை. 4 கோடி ஃபர்ஸ்ட் காப்பி, 17 கோடி உனக்கு லாபம். அந்த தயாரிப்பா கத்தி சண்டை ப்ரொடியூசருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா? நீ பண்றியா? அந்த படம் ரிலீஸுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, நாங்கள் தானே தீர்க்கணும், நாங்கள் தானே தீர்க்க போகிறோம். இதே ராதா தானே உட்காந்து இதை சமாதானம் பண்ணி இதை அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறாரு. தயாரிப்பாளர்களை வந்து கில்லுக்கீரியா நினைக்காத. எந்த வகையில உனக்கு வந்து எந்த வகையில உனக்கு சப்போர்ட் இருக்கு? தயாரிப்பானா நாடக நடிகர் நினைச்சிட்டியா? 25 வருஷமா அவங்க ஆண்டாங்க, ஒரு மாற்றம் வரணும்னு விரும்பினாங்க. இதே ரித்தீஷ்க்கு இறங்கி வேலை செஞ்சாரு. அந்த நன்றி உணர்வு அந்த தம்பியை வச்சு பண்ண முடியுதா? அவர் ஏமாத்துறதுக்கு அவர் மார்ச் மாசம் அவர் பிறந்த நாளுக்கு ஒரு அடிக்கல் நாட்டினேன், அதோட அவர் அனுப்பிச்சிட்டேன். நாசருடைய பிறந்த நாளுக்கு சேர்த்து பாவம் உள்ளுக்குள்ள வேதனையில புழுவாக்க வச்சுன்னு இருக்கிறார் நாசர் சார். ஒரு புனித ஸ்தலம் அவரு. அவரை அந்த காலத்துல யாரும் குறையே சொல்ல முடியாது. அவருக்கு வந்து வாய்ச்சது ஒரு தப்பு. ஆனா தப்பு தப்பாவே போவோம், கவலை இல்லை. அது 2ஆம் தேதி நம்மளுக்கு விடை அளிப்பாங்க. ஒட்டுமொத்த தயாரிப்பாளர் இப்போ பாத்தீங்களா, ரமேஷ் நாயுடுன்ற ஒரு தெலுங்கு பட தயாரிப்பாளர் இவரை வச்சு சமர்னு ஒரு படம் எடுத்து கஷ்டப்பட்டு இருக்கிறாரு, ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார். இதுதான் 1210 தயாரிப்பாளருக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது. இதுதான் Vishal. இது மேற்பட்டு எனக்கு சொல்ல தெரியல. இன்னும் நிறைய 1ஆம் தேதி போட்டோ காப்பி எடுத்து உங்களுக்கெல்லாம் கொடுக்குறேன் அவருடைய வண்டவாளத்தை பற்றி சொல்றதுக்கு. ஆகவே நாளைய வெற்றி அதுக்கு கட்டியம் கூறுவதற்கு சகோதரர் நட்பின் இலக்கணம் கலைப்புலி ஜி சேகர் என்னாலும் எந்த நாளும் எந்த காலத்திலும் எந்த சமயத்திலும் எந்த நேரத்திலும் உற்றுழி உதவிடும் அந்த உண்மையின் சின்னம், சத்தியத்தின் நிலைப்பாடு, உணர்வின் வெளிப்பாடு. உங்களுக்கு வந்து எந்த நான் சொல்ல தெரியல, ஆனா நான் கடைசி வரலும் கூட இருப்பேன். தம்பி சிவா விட்டு கொடுத்தாரு, நெஞ்சில் வச்சிருக்கிறேன், அவரையும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். ஆகவே திரையுலகம் இனி தடைக்கும் செழிக்கும், முன்னேற்றனே முன்னேறி செல்லும், வாகை சூடி வளம் வரும். நன்றி, விடைபெறுகிறேன்.